ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வாங்க ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அதாவது மீன் வளர்க்குறத பற்றியும் மீன் தொட்டியை பற்றி தான் போட போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மீன் தொட்டியை எல்லாமே கழுவிட்டு கல்லெல்லாம் கழுவி அப்படியே வெயிலில் காய வச்சு தொட்டியை கழுவி அப்படியே கவுத்தியாச்சு. ஏன் அப்படின்னு கேட்டால், வெயில் டயத்தில் மீனெல்லாம் வாங்கி விட்டு எல்லா மீனும் செத்து போச்சு. சரி மழை டயத்துலையாவது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை, அதனால வாங்கியாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், மீன் வளர்க்குறது வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் மீனுக்கு தேவையான ஃபுட்டும் வாங்கிட்டு மீனும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, மீன் செத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் போகிறேன். மீன் தொட்டியை கழுவிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு சொட்டு விடணுன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். மீன் வந்து அப்படியே என்ன பண்ணேன்னா, பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு சும்மா ஒரு வீடியோ உங்கள்கிட்ட காமிச்சிடலாமே அப்படிங்கிறத மாதிரி அப்படியே பாக்கெட்டோடய வச்சு அப்படியே கை கையை விட்டு நோண்டிக்கிட்டு இருந்தேன். இது மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் மீன் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து என் ஹஸ்பண்டுக்காக தான் நான் அந்த மீனையே வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னென்ன மீனெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு மீனுடைய பேரெல்லாம் தெரியாது, ஆனாலும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன மீன் பேர் தெரிஞ்சிச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு பூச்செடி எல்லாமே வச்சு மோட்டரையும் போட்டுவிட்டு அப்படியே அதை சரி பார்த்துக்கிட்டே இருந்திருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணேன்னா, மோட்டரை போட்டுட்டோன்னே நல்லா பஃப்னு வந்துச்சு. தண்ணிக்குள்ளே அந்த மருந்து ஊற்ற போகும்போது எப்படி இருந்துச்சுன்னு பாருங்களேன். ஒவ்வொரு சொட்டாக ஊற்றுனேன், நாலு சொட்டு ஊற்றுனேன். ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே ப்ளூ கலராக இருந்துச்சு பாருங்களேன். இந்த மாதிரி தான் ஊற்றும் போது அப்படியே ப்ளூவாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, செம்ம சூப்பராகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு கையால் கலக்கி விடாமல் அப்படியே ஒரு குச்சி எடுத்து அப்படியே லைட்டாக அப்படி தடவி விட்டுருந்தேன். அது இறங்கி போகும்போது பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி இந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி தான் க குச்சி விட்டு நல்லா தண்ணியை லைட் லைட்டாக கலக்கி விடும்போது அப்படியே ப்ளூ கலராக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா இன்னும் கொஞ்சமும் போடலாமா அப்படின்னு தோணுச்சு. ஆனாலுமே நாலு சொட்டுக்கு மேலே போடக்கூடாதுன்றனால விட்டுட்டேன். நம்ம வாங்கிட்டு வந்த மீனெல்லாம் இந்த இந்த மீன் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.